அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ரீவியஸ் vlogல என் அம்மா வீட்ல இருந்து மாமியார் வீட்டுக்கு ரீச் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு பார்த்திருப்பீங்க. என்னோட ஹஸ்பண்டும் வந்து துபாயில இருந்து பாத்தீங்கன்னா வந்துட்டாங்க. ஸோ கிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து செம்ம ஹாப்பி. இப்போ அவங்களுக்கும் வந்து ஒன் மந்த் வெக்கேஷன் இருக்கு. ஒன் மந்த் கழிச்சு பார்த்தது வந்து எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நம்ம கூடவே இருக்கும் போது வந்து அவ்வளவா நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம், அந்த அருமை நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் இருக்கிறதும் வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த வெக்கேஷன்ல பாத்தீங்கன்னா மும்பை போலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம் என்னோட ஃபேமிலி ஃபுல்லாவும். அங்க உள்ள சொந்த பந்தத்தெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அங்க போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பட் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து கடைசி நேரத்துல வந்து வர முடியாம போயிடுச்சு. ஸோ நான் மட்டும்தான் வந்து என் ஃபேமிலியோட ஜாயின் பண்ற மாதிரி இருந்துச்சு. நாங்க மாயவரத்துல இருந்து சிதம்பரத்துக்கு வந்துட்டோம். சிதம்பரத்துல இருந்தே வந்து ட்ரெயின் ஏறிடலாம்னு சொல்லிட்டு விழுப்புரம்ல இருந்து தான் ஆக்சுவலி எங்களுக்கு மும்பை ட்ரெயின். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து விழுப்புரம் தான் நாங்க வந்து போனோம். அந்த ட்ரெயின்ல என் சின்ன அண்ணனோட ஃபேமிலி வந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூடயே நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இப்போ விழுப்புரம் ஸ்டேஷன்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மும்பை ட்ரெயினுக்காக. நிறைய லக்கேஜ் வேற இருக்கு. இப்போ நாங்க ஃபிஃப்த் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து போகணும். இப்போ பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேஷன்லயுமே வந்து பக்கி மாதிரி வண்டிலாம் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப வசதியா போயிடுச்சு. அந்த வண்டியிலே உட்காந்து எல்லா லக்கேஜையும் ஏத்திட்டு நாங்க ஃபிஃப்த் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். ஆளுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. பட் அது ஓகே தான்ட்டு வந்து சொல்லலாம். அவ்வளோ ஜாமானையும் தூக்கிட்டு படிக்கட்டு ஏறி இறங்கி போறதுக்குள்ள அதுக்கு இது வந்து எவ்வளவோ பெட்டர். நூறு ரூபா கொடுத்துட்டு வந்து நாங்க ஈஸியா வந்துட்டோம். ஆக்சுவலி ட்ரெயின் கொஞ்சம் லேட் தான். ஸோ அதுக்காக வந்து நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஐலினுக்கும் குசலுக்கும் வந்து சூப்பரா கம்பெனி இருந்ததுனால அவங்களோட தொல்லை எனக்கு இல்லாம இருந்துச்சு. ஆல்ரெடி மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. ஸோ ட்ரெயின்ல ஏறினது ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்ல இருந்தே கொண்டு வந்த ஃபுட்டை வந்து பிரிச்சாச்சு. என்னோட சின்ன பாபி தான் அவங்க வீட்ல இருந்து எல்லா ஃபுட்டுமே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எனக்கு எந்த வேலையுமே வந்து இல்ல. ட்ரெயின்ல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் வந்து லெமன் ரைஸ் தான். லெமன் ரைஸும் கூட வந்து சைட் டிஷ்க்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரையும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க, சிக்கனும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க, நிறைய முறுக்கு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து வச்சு வந்து சூப்பரா சாப்பிட்டோம். சிக்கன் வந்து நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், அப்புறம் நாளைக்கு நமக்கு சைட் டிஷ் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த சிக்கன் அப்படியே வச்சுட்டோம். ஆக்சுவலி எங்க ஊர்ல இருந்து மும்பை போறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிராவல் இருக்கும். அதை நாங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி போவோம் தான் வந்து சொல்லலாம். அந்த ட்ரெயின்ல அப்படியே வந்து லைட்டா ஆடிட்டே அப்புறம் வந்து ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்க நிறைய ஐட்டம்ஸ் வரும், அதெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு கதை பேசிட்டு ரிலாக்ஸ்டா வந்து போவோம். ஆனா நம்மள நிம்மதியா இருக்க விடாம இருக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து கிட்ஸ் இருக்காங்களே. ஆனா அவங்களும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கம்பெனி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அதுலயுமே நிறைய சண்டை வரும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து டேக்கிள் பண்ணி தான் ஆகணும். ஆக்சுவலி நான் வந்து ஹோல் ஃபேமிலி மும்பை போறோம்னு சொல்லியிருந்தேன். பட் என்னடா என்னோட சின்ன அண்ணனோட ஃபேமிலி மட்டும் இருக்காங்களேன்ட்டு பாக்குறீங்களா? என்னோட பெரிய அண்ணனும் பிளஸ் எங்க அம்மா அப்பாவும் வந்து காஷ்மீர் வந்து போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அங்க டூர்லாம் முடிச்ச பிறகு டைரக்டா வந்து மும்பை வந்துருவாங்க. நானும் என் சின்ன அண்ணன் ஃபேமிலி மட்டும் வந்து ட்ரெயின்ல வந்து மும்பை போறோம். ஸோ ஈவினிங் நாலரை மணி போல ஏறணும். இப்போ நைட் ஆயிடுச்சு. நைட்டுக்கு பாத்தீங்கன்னா இட்லியும் சட்னியும் அப்புறம் கொஞ்சம் துவையலும் வந்து செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. கிட்ஸுக்கு வந்து மதியம் உள்ள ரைஸே வந்து கொடுத்தாச்சு. ஸோ அவங்களாம் வந்து நல்லபடியா சாப்பிட்டாங்க. ஸோ நைட் ஆயிடுச்சு. நைட்டு தூங்குறது தான் வந்து ஒரு கஷ்டம்னு சொல்லலாம். தனியாக தூங்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கிட்ஸை கூட போட்டு தூங்குறவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். அந்த சீட்ல வந்து இடமே பத்தாது. இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு போய் தான் ஆகணும், தனியா போடவும் முடியாது. ஸோ நானும் குசேலும் ஒரே இதுலயே வந்து படுத்துக்கிட்டோம். காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்து முழிச்சிட்டேன் இந்த குசேலால. என்னால வந்து கம்ஃபர்டபுளா தூங்கவே முடியல. பிளஸ் பாத்தீங்கன்னா காஃபி, டீ, சாப்பாடுன்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கே வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஃபுல்லா வந்துட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நமக்கு அந்த சவுண்ட்லயே வந்து முழிப்பு வந்துரும். பட் என்ன தவிர எல்லாரும் நல்லா தான் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் தான் எல்லாரும் எப்ப எந்திரிப்பாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா நாங்க எடுத்துட்டு வரல, வெளியிலேருந்தே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஷன் வந்துச்சு. அங்க வந்து வடா பாவ்லாம் இருந்துச்சு. நார்த் சைட்ல ரொம்பவே ஃபேமஸ் இது. நம்ம சவுத்ல இது கிடைக்கிறது கஷ்டம் தான். பாவ் பாஜியும் வாங்கியிருந்தோம், அது கூட நமக்கு இங்க கிடைச்சிரும். பட் வடா பாவ் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கிடைக்காது. ஸோ அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு வாங்கியாச்சு. பட் ஸ்டேஷன்ல வாங்கினதுனால டேஸ்ட் பாத்தீங்கன்னா பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. அதுக்கடுத்து லஸ்ஸிலாம் வாங்கி குடிச்சோம். அப்புறம் மதியமும் ஆயிடுச்சு. மதியம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து புளி சாதமும் சிக்கனும் வந்து வச்சு சாப்பிட்டோம். மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு சின்னதா தூக்கம் போட்டு ஏஞ்சாச்சு. இப்போ ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து நாங்க மும்பைல வந்து ரீச் ஆயிடுவோம். பூனே ரீச் ஆயிட்ட பிறகு மும்பை போற வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் சீனரிலாம். லோனாவாலா, கண்டாலா அந்த மாதிரி ஸ்டேஷன்லாம் வரப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹில் ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்கும். ஹில் ஸ்டேஷன் மாதிரி இல்ல, ஹில் ஸ்டேஷன் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிளவுடியா எவ்வளோ சூப்பரா கிளைமேட் இருக்குன்னு பாருங்க. இதுல ஃபுல்லா வந்து ட்ரிசில் ஆயிட்டே வேற இருந்துச்சு. அந்த மாதிரி மலைக்கு நடுவுல ஏகப்பட்ட டன்னல் வந்துட்டே இருக்கும். ஃபுல்லா நமக்கு வந்து இருட்டாய் இருட்டாய் அப்புறம் வந்து வெளிச்சமாவும் ட்ரெயின்குள்ள சூப்பரா இருக்கும். அப்புறம் அந்த சைடு ஃபுல்லா மவுண்டன் வியூன்னு பாத்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லா வாட்டர் ஃபால்ஸ் வியூ மாதிரி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. நானும் என் அண்ணனும் வாசல்லே நின்று வந்து பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். ட்ரெயினும் அதுக்கேற்ற மாதிரியே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா போகும். இந்த பிளேஸ்ல மட்டும் ஃபுல்லா வந்து அந்த சீனரிலாம் பார்த்துட்டு போறதுக்காகவே ஸ்லோவா போகுதா என்னன்னு தெரியல. ஆனா அழகா வந்து ஸ்லோவா போகும். நல்லா நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். ரொம்ப தூரத்துக்கு இதே மாதிரி தான் இருக்கும். நாங்க போனது ஏசி கோச். ஸோ விண்டோ கிளாஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும். நல்லா சூப்பரா வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அந்த கிளாஸ் என்னமோ மங்கலா இருந்ததுனால வந்து அவ்வளோவா நல்லா பார்க்க முடியல. ஸோ நானும் என் அண்ணனும் வாசலுக்கு வந்து நின்று நல்லா பார்த்துட்டு இருந்தோம். அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டி போல மும்பை வந்து ரீச் ஆயிட்டோம். தானே ஸ்டேஷன்ல தான் வந்து இறங்கணும். என்னோட மாமாவும் என் பெரிய அண்ணனும் தான் வந்து என்னை ரிசீவ் பண்ண வந்திருந்தாங்க. எங்க பெரிய அண்ணனை பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து முத நாள் நைட்டே வந்துட்டாங்க. ஸோ அவங்க தான் எங்களை வந்து ரிசீவ் பண்ண வந்திருந்தாங்க. அங்க மும்பைல பாத்தீங்கன்னா செம்ம மழை. பட் மழை இருந்தாலும் ஸ்டேஷன்ல அவ்வளோ க்ரௌட் இருக்கு. இந்த மழைக்கெல்லாம் பயப்படுறவங்க இவங்க கிடையாது. எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம நடக்கிறதே வந்து ஸ்லோவா கூட நடக்க முடியாது, ஃபாஸ்டா தான் வந்து போகணும். அதுலயும் அந்த ட்ரெயின்ல ஏறும் போதும் இறங்கும் போதும் பார்க்கணுமே. நம்ம வந்து நம்ம தானா ஏறணும்னு தேவையில்ல, அவங்களே நம்மளை தள்ளிட்டு போய் ஏத்திடுவாங்க. அதே மாதிரி இறங்குனாலும் அவங்களே தள்ளிட்டு வந்து இறக்கிடுவாங்க. அதே மாதிரி என்னோட ரிலேட்டிவே பார்த்தாலுமே நல்லா ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் இங்கேக்கும் அங்கேக்கும். அங்க எல்லாமே ரொம்ப பயங்கரமா ஆக்டிவா ஒரு எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. எல்லாருமே அவங்களாவே வந்து அவங்கவுங்களோட வேலையை பார்த்துப்பாங்க. யாரும் யாரையும் டிபெண்ட் பண்ணி அவ்வளோவா இருக்க மாட்டாங்க. பட் இது எல்லாமே நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் வந்து சொல்றேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ்ல என்னோட சரௌண்டிங்ஸ்ல பார்த்தது வச்சு தான் வந்து நான் வந்து சொல்றேன். இப்போ நாங்க பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் ட்ரெயின் வந்து புடிச்சிட்டோம். Because எங்களோட வீடு பாத்தீங்கன்னா விக்ரோலியில இருக்கு. இப்போ நாங்க இறங்கிருக்கிறது வந்து தானே தான். நல்ல வேளை இது வந்து பீக் ஹவரா இல்ல. ஸோ வந்து கூட்டம் இல்லாம இருந்துச்சு. எல்லாத்துக்கும் வந்து சீட் கிடைச்சது, உட்காந்துட்டோம். அதே மாதிரி ஸ்டேஷன் விட்டு இறங்குனதும் பாத்தீங்கன்னா ஆட்டோக்காக அவ்வளோ பெரிய கியூ நிக்கும். எங்களுக்கு எப்படியோ வந்து ஆட்டோ சீக்கிரம் கிடைச்சிருச்சு. ஸோ நாங்க வந்து வீட்டுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். எங்க மாமாவோட வீடு வந்தாச்சு. எப்போ நாங்க மும்பை வந்தாலும் எங்க அம்மாவோட சிஸ்டர் வீட்டில தான் வந்து ஸ்டே பண்ணுவோம். நிறைய எங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க. ஸோ போயிட்டு போயிட்டு எங்க எங்க அம்மாவோட சிஸ்டர் வீடு தான் வந்து ஒரு மெயினான வீடா இருக்கும். பட் இப்போ அவங்க வந்து யூகேல இருக்கிறதுனால எங்க மாமா வீட்டுக்கு வந்து நாங்க போயிருந்தோம். என்னோட பேரண்ட்ஸ், என் மாமா பசங்க, என் பெரிய அண்ணனோட பசங்க எல்லாருமே ரெடியா இருந்தாங்க எங்களை ரிசீவ் பண்றதுக்கு. ஃபைனலி நாங்க எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்கள வந்து மீட் பண்ணியாச்சு. ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு.
கரெக்டா நாங்க அன்னைக்கு போன நேரம் பாத்தீங்கன்னா என் பெரிய அண்ணனோட பையனுக்கு வந்து பர்த்டே, அர்ஷுக்கு வந்து பர்த்டே. ஸோ கேக்கும் வந்து ரெடியா வச்சிருந்தாங்க கட் பண்றதுக்காக. ஐஸ்கிரீம் கேக் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஐஸ்கிரீம் கேக் வந்து சொல்லவே தேவையில்ல, சூப்பரா தான் இருக்கும். எல்லாருமே வந்து போனோடனே உட்காந்து நல்லா சாப்பிட்டோம். நாங்க நாளைக்கு வந்து இறங்கியிருந்தா கூட இந்த மொமெண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கும். கரெக்டா வந்து அர்ஷோட பர்த்டேக்கு நாங்க எல்லாருமே ஒன்னா இருக்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் யூஸ்வலாவே பர்த்டேக்கு வந்து அவ்வளவு பெருசா இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க மாட்டோம். அந்த பேரை சொல்லி ஜஸ்ட் வந்து கேக் வாங்கி சாப்பிடுவோம், அவ்வளவுதான். மும்பைல பாத்தீங்கன்னா வீடுலாம் வந்து ரொம்பவே வந்து சின்னதா தான் இருக்கும். என்னோட ரிலேட்டிவ்ஸ் வீடுலாம், ரிலேட்டிவ்ஸ் வீடுன்னு இல்லை, மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லார் வீடும் வந்து சின்னதா தான் இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணக்குள்ள. ஸோ நாங்க போயிருந்ததும் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பேரு. ஸோ எல்லாமே வந்து ஒரு முட்டி மோதிட்டு தான் வந்து இருந்தோம். பட் இருந்தாலுமே அதுவும் ஒரு ஃபன்னா தான், ஜாலியா தான் இருந்துச்சு. காலையில ஏஞ்சோடனே இட்லி சாம்பார் சட்னின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்தே வந்து வந்துருந்துச்சு. எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். நான் சின்ன வயசுல இருந்து எப்போ மும்பை வந்தாலும் மேக்சிமம் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட வந்து இருப்போம், டிராவலிங்லாம் சேர்த்தே. பட் இப்போ டிராவலிங்லாம் சேர்த்தே வந்து நைன் டேஸ்க்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். மும்பையில் பார்த்தீங்கன்னா ஃபோர் டேஸ், அப்புறம் பூனேல பார்த்தீங்கன்னா டூ டேஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் டைம்க்கு தான் வந்திருக்கோம். ஏன் அவ்வளோ ஷார்ட் டைம் போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து துபாய்க்கு போயே ஆகணும். இதை விட்டா எங்களுக்கு வேற சான்ஸும் வந்து கிடைக்காது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து வந்து அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. என் அண்ணன்லாம் வந்து பத்து வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ எப்படியாச்சும் இந்த தடவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். மெயினா நாங்க இங்க வந்தது வந்து ஊரை சுத்தி பாக்கிறதுக்கோ வேற எதுக்கோ கிடையாது. எங்களோட ரிலேட்டிவ்ஸை வந்து எங்களோட மருமகளுக்கெல்லாம் வந்து காட்டணும், போகணும், வரணும்னு சொல்லிட்டு தான். எங்க கிட்ட கிட்ஸ்லாம் ஜாஸ்தின்றதுனால நாங்க வந்து ட்ரெயின்ல வரல, கேப் வந்து புக் பண்ணிட்டோம். கேப் புக் பண்ணிட்டு உல்வான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோம். எங்க டேடியோட அண்ணன் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். நாங்க போன நேரம் மழைக்காலமா போயிடுச்சு. பட் அது எங்க இல்ல எந்த விதத்துலயும் வந்து பாதிக்கவே இல்லை. ஏன்னா நாங்க வந்து ட்ரெயின் வந்து போயிருந்தா கஷ்டமா இருந்திருக்கும். கேப் புக் பண்ணதுனால எங்களுக்கு பெருசா வந்து கஷ்டமா இல்ல. என்னோட டேடி பாத்தீங்கன்னா சொந்த பந்தத்துக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கும் கண்டிப்பா போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. பட் நாங்க வந்து கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், அங்க போகணும் இங்க போகணும்ட்டு வந்து சொல்லுவோம். பட் எங்களுக்கு ரொம்பவே கம்மி டைமா இருந்ததுனால என்னெல்லாம் எங்களால கவர் பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டோம். அங்க பாத்தீங்கன்னா லஞ்ச்லாம் வந்து வெளியிலேருந்து ஈஸியா வந்து ஆர்டர் பண்ணிடலாம், விதவிதமா எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ வந்து அங்க சிக்கன் புலாவ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. நானே பாத்தீங்கன்னா மூணு பிளேட் வச்சு சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோட பெரித்தாக்கு பாத்தீங்கன்னா மூணு பொண்ணுங்க இருக்காங்க. அதுல ரெண்டு பொண்ணுங்க வந்து வீட்டுல இருந்தாங்க. அவங்களோட பசங்களாமும் இருந்தாங்க. ஸோ எல்லாரையுமே வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நல்லபடியா சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு ஈவினிங்கா. ஈவினிங் அதே மாதிரி இன்னொரு ஒரு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல டீ காஃபி மட்டும் குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டோம். அதை நான் வந்து வீடியோ கவர் பண்ணல.
இப்போ அங்கேருந்து பாத்தீங்கன்னா அகைன் ஒரு கேப் புக் பண்ணிட்டு என்னோட அண்ணன்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோல வந்துருவாங்க, என் அண்ணனும் மாமாவும். நாங்க எல்லாருமே ஒரு செவன் சீட்டர் கார் வந்து புக் பண்ணிடுவோம். ஸோ இப்போ உல்வாலேருந்து காஞ்சூர் மார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ்க்கு போயிருக்கோம். இது யாரோட வீடுன்னு பாத்தீங்கன்னா என் டேடியோட பெரிய அக்கா வீடு. ஸோ அவங்கள பாக்கிறதுக்காக தான் வந்து போயிட்டு இருக்கோம். நாங்க போன நேரம் மழைக்காலமா போனதுனால ரோட்லாம் ரொம்ப நச நசன்ட்டு நடக்கவே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. புர்காலாம் போட்டுட்டு கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாலும் எப்படியோ வந்து எல்லாமே மேனேஜ் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலி எங்கள் டேடியோட பெரிய அக்காவை வந்து மீட் பண்ணியாச்சு. அவங்களும் ரொம்ப ஹாப்பி அவங்களோட தம்பியை பார்த்ததுல. இந்த வீடுமே ஒரு ஸ்டுடியோ ஃப்ளாட் மாதிரி தான். ஸோ எல்லாருமே ஹாலில் தான் வந்து உட்காந்துருந்தோம். நாங்க போன இடத்துல குஷின்னு சொல்லிட்டு ஒரு கேர்ள் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்க வீட்டு கிட்ஸ் எல்லாம் வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணி நல்லா பாத்துக்கிட்டாங்க. அதனால அவங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆச்சு. நாங்க கார்ல வந்ததுனால சீக்கிரமே வந்துட்டோம். என் அண்ணன்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோல வந்ததுனால கொஞ்சம் அவங்களாம் வந்து லேட்டா தான் வந்தாங்க. இங்க என் மாமி மட்டும் இல்ல, அவங்களோட பொண்ணும் பையனும் இருந்ததுனால அவங்களையுமே சேர்த்து பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்க ரொம்ப ஷார்ட் டைம்க்கு போயிருக்கிறதுனால எங்கேயுமே எங்களால ஒன் டே கூட வந்து முழுசா ஸ்பெண்ட் பண்ண முடியல. லஞ்ச் ஒரு வீட்டுல சாப்பிட்டா டின்னர் ஒரு வீட்டுல சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து நாங்க வந்து ஷெட்யூல் பண்ணி வச்சிருந்தோம். என்னதான் நம்ம பிள்ளைங்களை நம்ம வீட்டுல கண்ட்ரோல்ல வச்சிருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டா சுத்தமா கண்ட்ரோலே வச்சுக்க முடியாது. எல்லாரும் ஒரு ஒரு போன் எடுத்துட்டு ஃபுல்லா போன்ல தான் அவங்களுக்கு டைம் பாஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் டின்னருக்கு வந்து ரெடி ஆயிட்டு இருந்துச்சு. மும்பைல சாப்பிடறதுக்கு சொல்லவே தேவையில்ல, விதவிதமா நிறைய கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய ஆர்டர் பண்ணி வச்சிருந்தாங்க. மத்தியானம் சாப்பிட்ட சிக்கன் புலாவே ஃபுல்லா இருந்துச்சு. இவங்க வேற விதவிதமா பிரிச்சு வைக்கிறாங்களே, எப்படிடா சாப்பிடுறதுன்னு சொல்லி பாத்துட்டு இருந்தேன். சிக்கன் கபாப், அப்புறம் சீஸ் சிக்கன், அப்புறம் வந்து கிரில் சிக்கன், அப்புறம் பரோட்டா, அதுக்கு கிரேவி, அதுக்கு ஜீரா ரைஸ், அப்புறம் கிரீன் சட்னி, சலாடுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. இப்போலாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டர்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அந்த சிக்கன் கபாபும் அந்த சீஸ் சிக்கனும் வந்து ஸ்டார்டர் மாதிரி ஃபர்ஸ்ட் அதை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் பரோட்டா, ஜீரா ரைஸ் அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடலாம். நிஜமாலே எல்லாமே சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பரா இருந்துச்சு. கிட்ஸுக்கும் பாத்தீங்கன்னா செம்ம வேட்டை, எல்லாமே அவங்க ஐட்டம். ஸோ எல்லாருமே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே ஸ்வீட்டும் கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட பேரண்ட்ஸ், என்னோட ரெண்டு அண்ணன், அப்புறம் நான், எங்களோட பசங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு வீட்டுக்கு ரிலேட்டிவா போறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ட்டு நினைக்கிறேன். ஸோ போற இடம்லாமும் வந்து சின்ன சின்ன வீடு தான். அதனால வந்து ரொம்பவே வந்து கூட்டமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அன்னைக்கு ஐலினோட ட்ரெஸ்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஷீன்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், சூப்பரா இருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி போல வந்து கிளம்பியாச்சு. இப்போ கேப்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்களோட மாமா வீட்டுக்கு விக்ரோலிக்கு தான் வந்து போக போறோம். அங்கதான் வந்து நாங்கள் டெய்லிக்கும் வந்து ஸ்டே பண்ணுவோம். ஸோ நாளைக்கு எப்படி போச்சு, செகண்ட் டே நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வாக்ல வந்து கண்டிப்பா பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அப்லோட் பண்ண வந்து ட்ரை பண்றேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.